இடஒதுக்கீடு என்பது இஸ்லாமிய பெருமக்களுக்கு எங்கு உள்ளது தெரியுமா சிறைச்சாலையில மட்டும் தான் இருக்கிறது என்று அம்பலப்படுத்தினார் புள்ளி விவரத்தோடு ஒரு நானூறு ஆண்டு கால வரலாற்றை கொண்டிருக்கிற இஸ்லாமிய பெருமக்கள் சாகத்தால் தேசத்தின் விடுதலைக்காக தன்னை ஆகிருதியாக்கி கொண்டிருக்கிறவர்கள் தூக்கு மேடைக்கும் துப்பாக்கி குட்டுக்கும் அஞ்சாவது போராடிய இஸ்லாமிய பெருமக்கள் இன்றைக்கு தாழ்த்தப்பட்ட மக்களை காட்டிலும் கொடுமையாக அடக்கப்பட்டிருக்கிற செய்தியை ஒரு மாபெரும் தலைவராக மனித உரிமை கழகத்தினை இருக்கக்கூடிய அந்த மாபெரும் தலைவர் சச்சார்வர்கள் சொன்னார்கள் அசைக்க முடியாத தவிர்க்க முடியாத எழுச்சிகரமான இரட்டை முழக்க கோரிக்கை வைத்து நடத்தக்கூடிய கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கிற தமிழகத்தின் தண்டிராக தலைவர் மேடையில விட்டு இருக்கிற ஆளுமைகளே இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துடைய இரண்டு முழக்கங்களை தமிழகம் முழுக்க இனிமேல் எழுப்ப வேண்டிய கட்டாயத்தை தமிழக அரசு ஏற்படுத்தி இட இடஒதுக்கீடு என்பது சமூக நீதியினுடைய அடித்தளம் என்பதை நாம் சொல்லித் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை அது பெரியார் தொடங்கி அம்பேத்கர் தொடங்கி தமிழகத்திலே திராவிட மாடல் என்று சொன்னால் இடஒதுக்கீட்டை ஒதுக்கிவிட்டு ஆட்சியிலே இருக்க முடியாது என்பதை வலியுறுத்தித்தான் நாம் இன்றைக்கு கேட்டுக் கொண்டிருக்கிறோம் ஏற்கனவே ரங்கநாத் மிஸ்ராவுடைய கமிஷன் ஆணையம் தெளிவாக சொன்னது இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெருமக்களுடைய மக்கள் தொகைக்கேற்ப கேற்ப பத்து விழுக்காடு கொடுக்கும் கேட்டார்கள் நாம் கேட்டுக் கொண்டிருப்பது ஏழு விழுக்காடு தான் அதை தருவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தடை என்று சொன்னால் அந்த தடையாக இருக்கக்கூடிய திமுக ஆட்சிமுடையத்திலிருந்து இழைக்கப்படும் என சந்தேகமில்லை அது மட்டுமல்ல நாம் இங்கே எல்லோருக்குமே தெரியும் மன்மோகன் சிங் செ அமைச்சராக போது அவர் போட்டிருக்கிற ஆணைய சக்சார் கமிஷன் இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களுடைய நிலைகளை பற்றி ஆய்வு செய்வதற்காக போட்டார்கள் அந்த கமிஷன் மிக தெளிவாகச் சொன்னது ஒரு நானூறு ஆண்டு கால வரலாற்றை கொண்டிருக்கிற இஸ்லாமிய பெருமக்கள் தியாகத்தால் இந்த தேசத்தின் விடுதலைக்காக தன்னை ஆகிருதியாக்கி கொண்டிருக்கிறவர்கள் தூக்கு மேடைக்கும் துப்பாக்கி குட்டுக்கும் அஞ்சாவது போராடிய இஸ்லாமிய பெருமக்கள் இன்றைக்கு தாழ்த்தப்பட்ட மக்களை காட்டிலும் கொடுமையாக அடக்கப்பட்டிருக்கிற செய்தியை ஒரு மாபெரும் தலைவராக மனித உரிமை கழகத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய அந்த மாபெரும் தலைவர் சச்சா சச்சார்வர்கள் சொன்னார்கள் ஆகவே அவர் சொன்னார் இடஒதுக்கீடு என்பது இஸ்லாமிய பெருமக்களுக்கு எங்கே உள்ளது தெரியுமா சிறைச்சாலைகளை மட்டும்தான் இருக்கிறது என்று அம்பலப்படுத்தினார் புள்ளி விவரத்தோடு ஆகவேதான் நாம் கேட்டிருக்கிற கோரிக்கை ஜீவாதாரமான கோரிக்கை அதை நிறைவேற்ற வேண்டிய கடமை பொறுப்பும் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற திமுகவுக்கு உண்டு இல்லை என்று சொன்னால் எனக்கு முன்னாலே சொன்னே போல் இந்த மக்களுடைய ஒட்டுமொத்தமான வாக்குதான் திமுகவை ஆட்சி விடத்திலே அமர வைத்திருப்பதை மறந்து விடாதீர்கள் ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி அப்படி இருக்காது இருக்க முடியாது நீங்கள் வாக்குறுதியை நிறைவேற்ற தவறினால் இரண்டாவதாக தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு நடந்திருக்கக்கூடிய குண்டுபிடிப்புக்கு பின்னால் இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் காரக்கரகத்திலே வெங்கு மடிந்து செத்திருக்கிற இஸ்லாமிய தோழர்கள் பல பேர் இருக்கிறார்கள் நான் வழக்கடத்துக் கொண்டிருக்கிறேன் இன்றைக்கும் எப்படி சாய்பாபா அவர்கள் பத்தாண்டு காலம் அன்றைக்கு பாசிச கூட்டத்தால் எந்த தவறுமே செய்யாமல் அடக்கி ஒடுக்கப்பட்டு தண்டிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டு சிறைச்சாலைக்குள்ளே தொண்ணூறு விழுக்காடு அவர் மாற்றுத் திறனாளியாய் அன்றைக்கு பாதிக்கப்பட்டிருந்தவரை எந்த உதவியும் செய்யாமல் வெளியே வந்து மாண்டு போனார் ஸ்டான் சுவாமி ஒரு பாதிரியார் மறைமக்களுக்காக போராடி ஒரு மாபெரும் மனிதன் அவரே பார்க்கு சுயாலை பாதிக்கப்பட்ட மனிதன் எப்படி சங்கி கூட்டம் பாசிச கூட்டம் அவரை சிறைச்சாலைக்குள்ளே வைத்து நிறுவனை கொலை செய்ததோ அதை போலவேதான் இஸ்லாமிய பெருமக்கள் பல பேர் சிறையிலே வாடியிருக்கிற காட்சியை எனக்கு நன்றாக தெரியும் காரணம் அந்த வழக்கை நடத்தியவன் நடத்தி கொண்டிருக்கிறவன் சாய்பாபாவை போல் சான்சாமியை போல் நீங்கள் இருபத்தைந்து ஆண்டு காலம் இந்த மக்களை வதைத்திருக்கிறீர்கள் யாருக்கு கிடைத்திருக்கிறது வாய்ப்பு இந்த திராவிட மாடு ஆட்சி சொல்லக்கூடிய திமுக காட்சியில மகாவிஷ்ணு போன்றவளுக்கு தான் வாய்ப்பும் மரியாதை இருக்கிறது அவர் எப்படி ஒரு பள்ளிக்கூடத்தில் பேச நுழைந்தார் ஒரு சங்க கூட்டத்தை சார்ந்தவன் பள்ளிக்கூடத்தில் போய் பிரச்சாரம் செய்கிறான் ஆனால் இந்த மக்களுக்காக போராடக்கூடிய இஸ்லாமிய பெருமக்களை இது எனக்கு முன்னாலே விளக்கப்பட்டதை போல ஆட்சி சட்டம் அதே போல் உச்ச நீதிமன்றம் அரசியல் சாசனம் மிக தெளிவாக எடுத்து சொன்னது எழுபத்தி ரெண்டாவது பிரிவு அது நூத்தி அறுபத்தி ஒன்னாவது பிரிவு மாநில அரசாங்கத்திற்கு முழு உரிமை உண்டு யாரெல்லாம் தண்டிக்கப்பட்டிருந்தாலும் தண்டனைக்கு பின்னால் அவர்கள் தண்டனை அனுபவிக்கிற போது அதை விடுவிக்கக்கூடிய அதிகாரம் மாநில அரசுக்கு உண்டு என்பதை பேரறிவாளுடைய வழக்கிலும் ஸ்ரீகரன் வழக்கிலும் உச்ச நீதிமன்றம் தெளிவாக சொன்னது ஆனால் அதற்கு பின்னாலும் இன்றைக்கு ஏமாற்றுகிறீர்கள் பரவாயில் என்று சொல்லி தமிழகத்து மக்களை ஏமாற்ற பார்க்கிறீர்கள் இஸ்லாமிய பெருமக்கள் ஏமாற மாட்டார்கள் என்பதற்கு உதாரணமாகத்தான் இங்கே அமைந்து கொண்டிருக்கிறார்கள் மனித உரிமைக்கு போராடக்கூடியவர்கள் இந்த அமைப்பு எங்கே அடக்குமுறை என்றாலும் அங்கே எழுந்து நிற்கும் என்று சொல்லிக் கொண்டு இந்த இரண்டு கோரிக்கை ஜீவாதாரமான கோரிக்கை இஸ்லாமிய பெருமக்களுடைய கோரிக்கை மட்டுமல்ல யாருக்கெல்லாம் ஜனநாயகத்தின் மீது சமத்துவ சமூக கோரிக்கை இந்த கோரிக்கை நிறைவேற்றாவிட்டால் இந்த இடத்திலே துவங்கி இருக்கிற இந்த பொறி நெருப்பு தமிழகத்தில் ஜோலியாக மாறி திமுக அகற்றப்பட்டு சொல்லிக்கொண்டு நன்றி குறிப்பிடுகிறது